Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா யுகாதி ஸ்பெஷல் பருப்பு போளி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் கூட சொல்லலாம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டுன்னு கூட சொல்லலாம். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கோதுமை மாவு தாங்க செய்ய போகிறோம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க, கை வச்சு கலரி கொடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு அளவுக்கு கொஞ்சம் இலக்கம் கொடுத்து பெசரி எடுத்துக்கலாம். நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு நீங்கள் பெசறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வருங்க. மாவு நல்லா பெசரி எடுத்தாச்சு. இப்போ இதில் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் ஆயிலை விட்டுட்டு இது நல்லா மூடி வச்சுருங்க. இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ஊறி வரட்டும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க அப்போ தான். இப்போ இதை மூடி போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நான் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த கப்பால் தான் நான் ஒரு கப்பு எடுத்து கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். ஊற வச்ச கடலைப்பருப்புவை இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வெந்த கடலைப்பருப்புவை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்து நல்லா க வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கரைச்சி வச்சு வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிடும். நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்க்க போகிறோம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா? இப்போ வாழை இலையில சேர்த்துட்டு எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கோங்க. கையாலவே செஞ்சு எடுத்துலாம், ரொம்ப ஈஸியாக வரும். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதே போல் எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ, நெய் அல்லது எண்ணெய் எது பிடிக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இன்னொன்றுமே செய்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள். இதே போலவே நல்லா உப்பி வருங்க உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பருப்பு போளி. பாருங்கள், வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய மெது மெதுன்னு சாஃப்டான பருப்பு போளி ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கண்டிப்பாக இதே மெத்தடை இந்த உகாதிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.